ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு minivlog பார்க்கலாமா? இது வெனஸ்டே மார்னிங் எடுத்த வீடியோ. ஒரு மேரேஜுக்காக தான் ரெடி ஆகிட்ருக்கோங்க. சாரி சாரி ரெண்டு மேரேஜுக்காக ரெடி ஆகிட்ருக்கோங்க. ஆமாம், இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப நாள் பழக்கமான ஒருத்த ஒரு ஃபேமிலியோட மேரேஜ், இன்னொன்று என்னோடய சிஸ்டர் சைட்லேருந்து ஒரு மேரேஜ். ஸோ ரெண்டுமே ஒரே நாளில் ஒரே முகூர்த்தம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஊருக்கு பக்கத்தில் என் ஹஸ்பண்ட் சைட் மேரேஜ். ஸோ அங்கே போய் மொய் கவர் கொடுத்துட்டு மார்னிங் டிஃபன் முடிச்சுட்டு ரெண்டாவது என்னோட தங்கச்சி ஊருக்கு கிளம்பியாச்சு. ஆளுக்கு ஒரு பைக்கில் தாங்க வந்திருந்தோம். நாலு பேர் ஒரே பைக்கில் போகிறது அப்படின்றது பாசிபிள் இல்லை. அதே டைமில் எங்கள் அம்மாவும் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, ஸோ நானும் என்னோட பையனும் என்னோட ஸ்கூட்டியில் போயிருந்தோம். எங்கள் அம்மா, என்னோட பொண்ணு, என் ஹஸ்பண்ட் மூணு பேரும் அவங்க அவங்க வண்டியில் வந்திருந்தாங்க. எங்கே லேட் ஆகிடும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் பார்த்தீங்க அப்படின்னா தாலி கட்டுற டைமுக்கு கரெக்டாக வந்து சேர்ந்தாச்சு. தாலி கட்டி முடிச்சுட்டு பொண்ணு வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க. நம்மளும் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு மாப்பிள்ளை பொண்ணை பார்த்து அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோவும் எடுத்துட்டு ஆஃப்டர்நூன் லஞ்ச் முடிச்சுட்டு அப்படியே தங்கச்சி வீட்டுக்கு போயாச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக தங்கச்சி வீட்டில் தாங்க ஸ்டே பண்ணியிருந்தேன். அதோட வீடியோ நெக்ஸ்ட் ஷார்ட்ஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.